So sad. என்னாலேயே பொறுத்துக்கிற முடியல. பாவம் இந்த நாம்கு முட்டை கட்சியுடைய தற்குறி தம்பி எப்படி பொறுத்துக்கிற போறான்னு தெரியலையே. ஒண்ணும் கிடையாது மக்களே, நம்ம நாம்கு முட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman என்ன பண்ணியிருக்காருன்னா, போயும் போயும் ஃபெலிக்ஸோடைய காலில் போய் விழுந்திருக்காரு. அதாங்க இந்த கஞ்சா கேஸ்ல உள்ள போனார்ல சவுக்கு சங்கர், இந்த பெண் அதிகாரிகள் ஃபுல்லாமே உயர் பதவிகளுக்காக ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயத்தை பேட்டி எடுத்தார் தெரியுமா ரெட்பிக்ஸ் சேனலுடைய ஆசிரியர் என்று சொல்லப்படுகின்ற ஃபெலிக்ஸ். அவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா நேற்றைய தினத்தில் ரிலீஸ் ஆகியிருக்காரு. ஸோ அவர் ரிலீஸ் ஆனோடய நம்ம நாம் கும்பிட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman சந்திச்சு என்ன பண்ணியிருக்காரு, சாஷ்டாங்கம்மா ஃபெலிக்ஸ் ஃபெலிக்ஸ் என்னை எப்படியாச்சும் காப்பாற்ற அப்படின்ற மாதிரி காலில் விழுந்திருப்பதாக ஒரு சில செய்தியெல்லாம் வெளியாயிருக்குது. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ரெட்பிக்ஸ் சேனலுடைய ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் நேற்றைய தினத்தில் ரிலீஸ் ஆயிருக்காரு. ரிலீஸ் ஆனோடனே நம்ம நாம் குமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman ஐ போய் சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்புல நம்ம அண்ணன் Seeman என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃபெலிக்ஸ் என்னை எப்படியாச்சும் காப்பாத்துப்பா அப்படின்ற மாதிரி காலில் விழுகாத குறையாக ஒரு சில கோரிக்கைகள்லாம் தூக்கி வைத்திருப்பதாக ஒரு சில செய்திகள்லாம் வெளியாயிருக்குது. ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்னு தெரிந்து கொள்வதாக இருந்தா, முதல்ல இந்த நாம் குமுட்டை கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களின் மூலமாக எவ்வாறு அறியப்பட்ட கட்சியாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஒண்ணும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் பல கட்சிகள் இருக்குது. இந்த கட்சிகள் எல்லாமே தமிழ்நாட்டு மக்களின் மூலமாக எவ்வாறு அறியப்பட்ட கட்சியாக இருக்குது அப்படின்னா களப்போராட்டத்தின் மூலமாக தான், வேற ஒன்றும் கிடையாது. களப்போராட்டங்கள், மக்களுக்கான போராட்டங்கள், இது மூலமாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே மக்கள்கிட்ட வந்து அறியப்பட்ட கட்சியாக இருக்குது. இப்போ ஒன்றும் கிடையாது, நீங்கள் ரோட்டில் நடந்து போங்க, ஏதாச்சும் ஒரு இடத்துல சாலை மறியல் நடக்கும், இல்லாட்டி பெரிய போராட்டங்கள் நடக்கும். அப்போ நீங்கள் போய் விசாரிச்சு பாருங்களேன், என்னங்க போராட்டங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க ஏதாச்சும் ஒரு கோரிக்கையை மையப்படுத்தி போராட்டங்கள் பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் ரோடு சரியில்லைங்க, எங்கள் ஊரில் தெருவிளக்கு சரியில்லைங்க, எங்கள் ஊரில் தண்ணி வரலங்க, அதுக்காக நாங்கள் போராட்டங்கள் பண்ணுறோங்க, இந்த கட்சிக்காரங்களை கூப்பிட்டு வச்சு போராட்டங்கள் பண்ணுறோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே மக்களுக்கான களப்பணிகள் செஞ்சு தான் அதன் மூலமாக அறியப்பட்ட கட்சிகளாக வந்து இருக்குது. இப்போ நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துங்க, விடுதலை சிறுத்தை கட்சியை எடுத்துங்க, கம்யூனிஸ்ட் இயக்கத்தை எடுத்துங்க, பெரியார் இயக்கங்கள் எடுத்துங்க, இந்த மாதிரி எல்லா இயக்கங்களும் எல்லா கட்சிகளுமே மக்களுக்கான அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக களத்தில் இறங்கி அதன் மூலமாக தான் மக்களின் மூலமாக அறியப்பட்ட கட்சியா இருக்குது. ஆனா இந்த நாம் கூமட்டை கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி இருக்கு தெரியுமா, அது எவ்வாறு மக்களின் மூலமாக அறியப்பட்ட கட்சியா இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களின் மூலமாக காரி துப்பியே அறியப்பட்ட ஒரு கட்சி தான் நாம் கூமட்டை கட்சி.
களப்பணியின் மூலமாக அறியப்பட்ட கட்சி கிடையாது. அவங்க ஏதாச்சும் போராட்டம் பண்ணாங்கன்னு சொல்லி காட்டுங்க பார்ப்பான். கனிமூல ஆர்ப்பாட்டம் சொல்லி போராட்டம் பண்ணுவாங்க, அது மட்டும் தான் பண்ணுவாங்க. மற்றபடி வந்து மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக நாம் கூமுட்டை கட்சியை சார்ந்தவங்க ஏதாவது போராட்டம் பண்ணிருக்காங்களா? பண்ணவே மாட்டாங்க. அதாவதுங்க இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மேடை போட்டு என்ன பண்ணுவாங்க, இருக்கிற எல்லாத்தையும் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவாங்க. அந்த கட்சியினுடைய தலைவனாக இருந்து கொண்டிருக்கின்ற குடிகாரன் Seeman தொடங்கி தொண்டர்கள் வரைக்கும் மேடை ஏறினாங்க அப்படின்னா பேசுவாங்க. அப்படி பேசிதான் ஒரு பேசு பொருளாக மாறி பொதுமக்களின் மூலமாக காரி துப்பியே வளர்ந்த ஒரு கட்சி தான் நாம் கூமுட்டை கட்சி. இப்போ நீங்கள் பிரஸ் மீட் எடுத்துங்க, பிரஸ் மீட்லையுமே அதான் பண்ணுவான் குடியாரன் Seeman. போதையை போட்டு ஏட்டிக்கு முட்டையா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது, கருத்தியல் பேச தெரியாது அவனுக்கு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, பிரஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, இவன் என்னடா கருத்தியலை பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி அப்செட்ல இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நேரங்களில் குடியாரன் Seeman ஏதாச்சும் பத்திரிகைக்காரனை வந்து மண்டையை உடச்சு போடுவேன், டேய் போடா அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஏட்டிக்கு முடியா பேசுறது. உடனே Seeman இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்ற மாதிரி செய்தியில போட்டுருவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஊடகத்தை வந்து எப்படி வந்து நம்ம தன்மையப்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சு ஊடகவியலாளர்கள் எல்லாத்தையுமே வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறது, மண்டையை உடச்சு முடியும் பேசுறது, கூட பைத்தியக்கார பயிலும் பேசுறது, இந்த மாதிரி பேசி அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ண வச்சு அதன் மூலமாக காரி துப்பிய வளர்ந்த கட்சி தான் நாம் கூமுட்டை கட்சி. ரொம்ப சிம்பிளா சொல்றதா இருந்தா ஊடகத்தின் மூலமாக வளர்ந்த ஒரு கட்சி தான் நாம் கூமுட்டை கட்சி, களப்பணியின் மூலமாக வளர்ந்த கட்சி கிடையாது. சரிங்களா? நாம் கூமுட்டை கட்சினாலே வாட்ஸ்அப் கட்சின்னு தாங்க சொல்லுவாங்க. அவங்க வாட்ஸ்அப்ல வர்ற ஃபார்வர்ட் செய்தியை மட்டும் தான் பேசுவானுங்க. இப்ப அந்த கட்சியில ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் எனக்கு சரியா தெரியல. அவன் என்ன சொன்னான் தெரியுமா, எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழத்துக்கு வந்து ஒரு புது வகையான வழக்கம் கொடுத்தான். அந்த எலுமிச்சம்பழத்துக்கு வந்து எலுமிச்சம்பழம்னு எப்படி பேர் வந்துச்சு அப்படின்னா, கோவில் கருவறைக்குள்ள வந்து ஒரு பூசாரி என்ன பண்ணுவார்னா, எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு போயிடுவாராமா, வச்சுட்டு கதவை பூட்டிட்டு போயிடுவாராமா. அடுத்த நாள் வந்து பார்க்குறப்ப அந்த எலி இருக்கு இல்லையா, அதாங்க நம்ம வீட்டில் தெரியுமா எலி, அந்த எலி என்ன பண்ணும்னா போய் எலுமிச்சம்பழத்தை கடிச்சு வச்சுட்டு பாதியை விட்டு வச்சுட்டு போயிருமாமா. ஸோ அதனால எலி மிச்ச வச்ச பழம் தான் எலுமிச்சம்பழம். இந்த மாதிரி தான் இந்த கட்சியில் இருக்கிற தற்கொலைகள்லாம் பேசிட்டு திரிவானுங்க. அதனால தான் இதில் வாட்ஸ்அப் கட்சின்னு சொல்கிறோம். வாட்ஸ்அப்பில் வர்ற ஃபார்வர்ட் செய்தியை மட்டும் படிச்சுட்டு மேலோட்டமாக நாலு விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு ஆகச்சிறந்த போராளிகள் ரேஞ்சுக்கு பேசுவானுங்க. இப்போ ஒன்றும் கிடையாதுங்க, ஈழம் விஷயத்தை எடுத்துங்க. ஈழ விஷயத்தில் வந்து எத்தனை நாட்டினுடைய படைகள் அந்த ஈழத்தில் இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தற்குறி தம்பிகளை தவிர மற்ற எல்லாருக்குமே தெரியும். எத்தனை நாட்டினுடைய படைகள் அதில் இருந்துச்சு தெரியுமா? இது வந்து அகில உலக லெவலில் திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம் சரிங்களா? அது வந்து ஈழம்ன்றது மிகப்பெரிய ஒரு டாபிக். ஆனால் இவன் என்ன பண்ணுவானா, குடியாரன் Seeman இதை கொண்டு வந்து அப்படியே கருணாநிதி என்று சொல்லப்படுகின்ற அந்த எதிர்ப்புக்குள்ள மட்டுமே சுருக்கிடுவான் குடியாரன் Seeman. ஆனால் அகில இந்திய அளவில் எல்லாருக்குமே தெரியும், அகில உலக அளவில் எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போறாங்க நம்ம பாஜக ஐநா சபையில் இந்த பிரபாகரனுடைய இந்த இயக்கம் என்பது நல்ல இயக்கமா கெட்ட இயக்கமா ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி பாஜக சொல்லியிருக்காங்க. பாஜக ஓட்டு போடாம நடுநிலை வச்சு ஓடி வந்துட்டாங்க. அப்ப குடியாரன் Seeman போன்ற ஆட்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி பாஜக நோக்கி சில பல கேள்விகள் தூக்கி முன்னாடி வைக்கணும். வைக்க மாட்டான்.
ஸோ இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் வர செய்திகள், மேலோட்டமான செய்திகள் மட்டுமே படிச்சுட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி தான் இந்த நாம் கூமுட்டை கட்சி. வெறும் ஊடகத்தின் மூலமாக கட்சி நடத்துகிற ஒரு கட்சி தான் நாம் கூமுட்டை கட்சி. சரி, இதெல்லாம் நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து குடிகாரன் Seeman போய் சந்திச்சார் தெரியுமா? அங்க நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman ஃபெலிக்ஸ் ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. அதாவது முதலாம் வந்து ஊடகத்தில் எங்கிட்டு பார்த்தாலும் ஏன் சம்பந்தமாக தான் பேசிகிட்டே இருப்பாங்க. நான் ஏட்டிங் முடி ஏதாச்சும் வந்து பேசிக்கிட்டே இருப்பேன், எல்லாரும் என்னை பற்றியே வந்து சில கான்ட்ரவர்ஷியல் ஸ்பீச்லாம் போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ டோட்டலாக அது எல்லாமே மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. என்னை பற்றி யாருமே கருத்தியல் ரீதியாக பேச மாட்டாங்க. என்னை காரி துப்புவதற்காகவே எல்லாரும் ஊடகம் நடத்துகிற மாதிரி தான் நடத்திக்கிருக்காங்க. ஸோ அதனால உங்களுடைய சேனலில் இனி வரப்போகும் காலங்களில் என்னை பற்றி நீங்கள் பெருமையாக பேசுங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைத்திருப்பதாக ஒரு சில செய்திகளாக வெளியாயிருக்குது. ஒன்றும் கிடையாதுங்க. இந்த மாத ஆதேசு என்னது மாதன் ஆதேசா ஆதன் மாதேசு அவன் சொல்லலையா, Seeman ஒரே அடி அடித்தேன், அடுத்து என்கிட்ட அலறிட்டு ஓடி வந்தார், என்கிட்ட பணம் கொடுத்தாரு, அப்புறம் Seeman ஐ பற்றி பெருமையாக பேசுறேன்னு சொன்னார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஏன்னா ஃபெலிக்ஸ் வந்து உள்ளே போயிட்டு வந்திருக்கனால, வெளியில் வந்த உள்ளே போயிட்டு வெளியில் வந்திருக்கனால தமிழக மக்கள் மூலமாக ஓரளவுக்கு ஒரு அறியப்பட்ட முகமாக வந்து இருக்கிறாப்புல. அப்படின்ற பட்சத்தில் ஃபெலிக்ஸ் வந்து குடிகாரன் Seeman ஐ பற்றி ஒரு சில இடங்களில் பெருமையாக பேசுறது, இல்லாட்டி அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு இருக்குது, இளைஞர்கள் ஃபுல்லாமே அவர் பின்னாடி தான் இருக்கிறாங்க, இன்னும் அடுத்த வரப்போக காலங்களில் 2026 வந்து தமிழ்நாட்டையே நட்டமாக நிப்பாட்டிடுவார், அவர் தான் முதலமைச்சர் ஆக போறாரு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ரீதியாக பேச வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி பேசினார் அப்படின்னா இந்த தற்கொலை தம்பிகள் இருப்பாங்க இல்லையா, அந்த 18 வயது தொடங்கிய தம்பிகள் இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி தம்பிகள் எல்லாமே ஃபயர் விட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி உளவியல் ரீதியாக இந்த இளைஞர் எல்லாத்துக்குமே முட்டைச்சாம்பலாக ஆக்குவதற்காக ஃபெலிக்ஸ் வந்து உன்னுடைய யூடியூப் சேனலில் இனி வரப்போகும் காலங்கள் என்னை பற்றி பேசுவா, என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுப்பா அப்படின்ற மாதிரி கெஞ்சாத குறையாக கெஞ்சி இருப்பதாக ஒரு சில தரவுகள்லாம் வெளியாக இருக்குது. மேபி அதுக்காக தான் இந்த சந்திப்புகள் நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபெலிக்ஸும் சரி, அதே மாதிரி சவுக்கு சங்கரும் சரி, உள்ளே போன நேரத்தில் அவங்களுக்கு ஆதரவாக பெரும்பாலும் யாருமே குரல் எழுப்பவே இல்லை. ஏன்னா ஊடகத்தினுடைய அறத்தை வந்து இவங்க மீறினாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசுனாங்க. ஒரு கஞ்சா சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுறது, அதே மாதிரி பெண் காவலர்கிட்ட போய் ஃபோன் நம்பர் கேட்கறது, ஸோ இந்த மாதிரி சல்லித்தனமான வேலைகள் ஃபுல்லாமே சவுக்கு சங்கர் பண்ணாப்புல. அதே மாதிரி வந்து ரெண்டு பேருமே உட்காந்துக்கிட்டு ரொம்ப இன்டர்நேஷ்னல் லெவலில் இவங்க ஃபுல்லாமே டேட்டாக்களை வச்சுட்டு பேசுகிற மாதிரி அந்த மூளை சலவை பண்ணுவாங்க தெரியுமா, விவாதங்களை மடைமாற்றங்கள் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த வேலையை தான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. யார்? ஃபெலிக்ஸும் சரி, அதே மாதிரி சவுக்கு சங்கரும் சரி. ஐடியாலஜி வந்து வதைக்கிறது, கான்செப்டை வதைக்கிறது, கான்செப்டை வதைச்சி விட்டு அதை நோக்கி தான் நம்ம எல்லாரும் விவாதங்கள் பண்ணணும், மற்ற விஷயங்கள்லாம் நம்ம மறந்துடணும் அப்படின்றக்காகவே இந்த கான்செப்ட் கிரியேட் பண்ணுறது தான் இவங்களுடைய முக்கியமான வேலை. ஸோ அந்த மாதிரி அவர் உள்ள அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போன டயத்தில் அவங்களுக்கு யாருமே ஜனநாயக ரீதியாக ஆதரவு தெரிவிக்கல. ஆனால் இந்த குடிகாரன் Seeman மட்டும் தான் ஆதரவு தெரிவிச்சான். ஸோ அதனால தான் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வெளியே வந்தனே போய் குடிகாரன் Seeman சந்திச்சிருக்காப்புல. குடிகாரன் Seeman ஏ மிகச்சிறந்த ஆகச்சிறந்த போராளிலாம் கிடையவே கிடையாது. மேடை ஏறினா பேசுறவங்க எல்லாம் தெரியும். ஸோ வந்து ஃபெலிக்ஸ் மூலமாக மறுபடியும் ஒரு கான்செப்டை வந்து விதைக்கணும், தமிழ்நாட்டில் கான்செப்டை விதைக்கணும், Seeman ஐ பற்றின ஒரு கான்செப்ட் விதைக்கணும், Seeman தான் இனிமேல் எல்லாமே அப்படின்ற மாதிரி கான்செப்டை விதைக்கணும். இந்த மாதிரி ஒரு சில கண்ணோட்டங்கள்லாம் இருப்பதனால என்ன நீ எப்படியாச்சும் பெருமையாக பேசு, ஒரு கான்செப்டை விதைச்சு விடு மறுபடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சில டீலிங்கெல்லாம் இவங்களுடைய சந்திப்பில் வந்து ஓடி இருப்பதாக ஒரு சில செய்திகள்லாம் வெளியாக இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே தெளிவாக இருக்கிறாங்க. யார் வந்து உண்மை சக்தி, யார் வந்து பொய் சக்திகள், யார் மக்களுக்காக உள்ளபடியே களமாடுகின்ற சக்திகள் அப்படின்றது மக்களுக்கு தெளிவாக தெரியும். அதனுடைய ரிசல்ட் தான் இந்த தேர்தல்கள் எல்லாமே. ஸோ குடியாரன் Seeman போன்ற ஆட்கள் என்னதான் வந்து ஊடகத்தில் வந்து குட்டிக்காரனை அடித்தாலும் சரி, மக்களுக்கான கள போராட்டங்கள் செய்யாத வரைக்கும், நாவடக்கத்தோட கருத்தியல் பேசாத வரைக்கும் குடிகாரன் சீமானால தமிழ்நாட்டை வளர்ச்சிகள் பெறவே முடியாது என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சியில் அந்த வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.